Glory to God. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. நம் கூட பிறந்த ஆலயத்தில் உள்ள சகோதர சகோதரிகளோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வைக்கிறது தேவனுக்கு பிரியமான விஷயம். நம் சகோதரர்களை இன்ப துன்பத்துல பங்கு பெறுவது, குறைவுல இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவிகள், ஆறுதல் சொல்றது எல்லாமே நாம தேவனால உண்டானவங்கன்னு மட்டும் இல்ல, வெளிச்சத்துல நடந்து நித்திய ஜீவனுக்குரியவங்கன்னு காட்டுது. இதை விட்டு வட்டிக்கு கொடுக்கறது, வார்த்தைகளால குத்துறது, சொத்தை அபகரிக்கிறது, ஒரு சபையை விட்டு இன்னொரு சபைக்கு போயிட்டா எதிரியா பாக்குறவங்கள பார்த்து தேவன் கேட்கிறார், பாக்குற சகோதரர்கள்ட்டயே உன்னால அன்பா இருக்க முடியலன்னா எப்படி ஏங்கிட்ட அன்பா இருப்பேன்னு கேக்குறாரு. மனசுக்குள்ளேயே சகோதரர்களை பகைச்சிட்டே இருக்கிறவன் கொலைகாரனுக்கு ஈக்குவல். ஃபூல்னு திட்டினாலே எரி நரகத்துக்கு போயிடுவான்னு சொல்றதுல இருந்து தேவன் பார்வையில் சகோதர சிநேகத்தை எவ்வளோ வேல்யூவா பாக்குறாருன்னு புரியுதா? வழிய போய் பேசியும் உதறிட்டு போனாலோ இல்ல துரோகியா இருந்தாலோ அவங்கள தவிர பேசி ரொம்ப நாள் ஆகுற உங்க சகோதரர்கள்ட்ட நியூ இயர்க்குள்ள ஒப்புரவாகிட்டு அப்புறம் புது வருடத்தை கொண்டாட ஆலயத்துக்கு போங்க. ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நன்றி.